கேட்கிறேன், நீங்கள் மறுதலிக்க போகிறீர்களா? அவரோடு பாடுகளை சகிக்க போகிறீர்களா? உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால், சத்தமா வாசிங்க, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். அதனால நாங்க எந்த சூழ்நிலையும் மறுதலிக்க மாட்டோம். பாடு சகித்தாலும் மரணமே வந்தாலும் இயேசுவுக்காக நிற்போம். கரங்களை தட்டி ரபா கராபா ஷகராதானா. எந்த சூழ்நிலையும், எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். நல்ல கைதட்டி, எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை. மறுபடியும் பாடுங்க, எந்த சூழ்நிலையும், எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பி அவர் ஆனந்தமே பரமானந்தமே. இது மாபெரும் பாக்கியம். எது? பாடு அவருக்காக சகிப்பது, அவருக்காக இழப்பது மாபெரும் பாக்கியம். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.